அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியினுடைய ஒன்பதாவது வாரத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து பல வாரங்களாக பல்வேறு அன்றாட வாழ்வில் இருக்கக்கூடிய விஞ்ஞான தகவல்கள் குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஆஹ் உங்களுடைய தொடர்ந்த நீடித்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. கடந்த வாரம் ஆஹ் மாவுக்கல்லுக்கும் மைய விலக்கு விசைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு பற்றி சுவாரஸ்யமான ஒரு காணொலியில பார்த்திருந்தோம். அதைத் தொடர்ந்து கடந்த வாரம் உங்களுக்காக ஒரு கேள்வியை நான் விட்டு சென்றிருந்தேன். வாரம் வாரம் கேட்பது போல ஒரு கேள்விதான். எங்க நீங்க படத்தில் பார்ப்பது போல காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் எனும் பழமொழி தமிழில் மிக மிக பிரபலமானது. அதாவது எப்போ காத்தடிக்குதோ அப்பவுமே நெல்லை தூற்றிக்கொள்ளுங்கள், காலம் சரியாக அமையும் போது ஒரு வேலையை பண்ணி முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே ஒரு காலம் இருக்கிறது. பகல் பொழுது பன்னிரெண்டு மணி நேரம், இரவு பொழுது பன்னிரெண்டு மணி நேரம், காலையில கதிரவன் எழுவது எல்லாமே ஒரு கால பிணைப்போடு நடக்கக்கூடிய விஷயம். இதற்கு பின்பும் பல்வேறு அறிவியல் கருத்துக்கள் புதைந்திருக்கின்றன. ஆனா நம்ம அன்றாடத்துல ஒரு பழமொழியாக பார்க்கக்கூடிய இந்த பழமொழிக்கு பின்னாடியும் கூட ஒரு ஆழமான அறிவியல் இருக்கிறது. இந்த நெல் தூற்றுவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் நியூட்டோனியன் மெக்கானிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆஹ் இந்த புகைப்படம் ரொம்ப ரொம்ப பிரபலமானது. மாணவனுடைய தலையில் பழம் விழுந்ததுனாலதான் அவர் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தார் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து இருக்கிறது. அவருடைய தலையில ஆப்பிள் பழம் விழுந்தது. அதை அந்த நிகழ்வை தொடர்ந்து அவர் யோசித்து பார்த்து தான் புவியீர்ப்பு விசை, அதை தொடர்ந்து நியூட்டனுடைய இயக்கவியல் விதிகளை எல்லாம் அவர் ஒரு தெரிவிச்சார் அப்படிங்கிற கருத்தெல்லாம் இருக்கிறது. இது வந்து நியூட்டன் கண்டுபிடித்து ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆகிறது. ஆயிரத்தி அறுநூறுகளில் அவர் கண்டுபிடித்தார். ஆனால் இன்றைக்கு நான் சொல்ல போகிற விஷயம் உங்களையே ஆச்சரியப்படுத்தும். நியூட்டனுடைய விதியானது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் எனும் இந்த நெல் தூற்றுவதற்கு பின்னாடியும் இருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் வருஷங்களாக நியூட்டனுடைய விதியை பயன்படுத்தி இருக்கிறார்கள். கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுல்ல. அது என்ன அப்படிங்கிறத தான் இன்றைய பகுதியில பார்க்க போறோம். இன்றைய பகுதி ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானதாக உங்களுக்கு அமைய போகிறது. நியூட்டனுடைய இரண்டாவது விதி ஒன்று இருக்கிறது. விசை வந்து ஒரு பொருளின் நிறை மற்றும் அதன் முடுக்கத்தின் பெருக்கல் பலனுக்கு சமமாக இருக்கும். விசைனா என்னது? இப்போ நீங்க ஒரு ஒருத்தரை வந்து கையால தள்ளுறீங்கன்னா அது விசை. ஒரு கதவை தள்ளுறீங்க, கையை கொண்டு அழுத்தம் கொடுத்து ஒரு கதவை தள்ளுறீங்கன்னா அதனுடைய அது வந்து விசை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த கதவுக்கு ஒரு எடை இருக்கும். அதே போல அதற்கென்று ஒரு முடுக்கம் இருக்கும்.
இந்த ரெண்டினுடைய பெருக்கற் பலன்தான் விசையாக இருக்கும். நீங்க குறிப்பிட்ட அளவுக்கு விசை கொடுத்தா மட்டும்தான் ஒரு கதவை திறக்க முடியும். ஒரு பெரிய இரும்பு கதவுல கொண்டு போய் உங்க விரலை வைத்து தள்ளுனீங்கன்னா கதவு திறக்காது. இது வந்து நியூட்டனுடைய இரண்டாவது விதி, இயக்கவியலினுடைய ஒரு முக்கியமான விதியும் கூட. இந்த விதிக்கும் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வதற்கும் என்ன சம்பந்தம்? அதைத்தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். பார்க்குறீங்க, நெல்லை வந்து காற்று அடிக்கக்கூடிய நேரம் அப்படி கொண்டு வந்து தூற்றுவாங்க. இப்படி தூத்தும் போது நெல் தனியாக உமி தனியாக போய்விடும். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்ன? முதல்ல நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நெல், உமி இந்த ரெண்டுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் ஒன்றும் ஒன்று இருக்கிறது. உதாரணமாக நெல்லின் உடைய எடை அதிகம், உமிக்கு எடை இருக்காது. இப்போ வந்து நெல்லில் சில நெல் நெல்மணிகள் விளையாம உமியா போயிடும், அது வந்து வேஸ்ட்டு தான். அதுக்கு அதற்கு வந்து எடை இருக்காது. நெல்லில் வந்து உங்களுக்கு எடை அதிகமாக இருக்கும், உமி எடை குறைவாக இருக்கும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க காற்றில் இப்படி தூற்றும் போது உமியும் காற்றில் இருக்கிறது, நெல்லும் காற்றில் இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், புவியீர்ப்பு விசை நெல்லையும் உமியையும் பூமியை நோக்கி இழுக்கும். அதே நேரம் வேகமாக அடிக்கக்கூடிய காற்றானது நெல் மற்றும் உமியை விலக்கி கொண்டு செல்ல முயற்சி செய்யும். ஒரு சைடா காற்று எந்த திசையில் அடிக்குதோ அந்த திசையை நோக்கி நெல்லையும் உமியையும் விலக்க முயற்சிக்கும். இந்த இடத்தில்தான் நியூட்டனுடைய இந்த விதி பயன்படுகிறது. காற்று விசையை கொடுக்கிறது. அதே நேரத்தில் நெல்லினுடைய எடை அதிகம், உமியினுடைய எடை குறைவு. இதன் காரணமாக என்ன நடக்கிறது? காற்று கொடுக்கக்கூடிய முடுக்கம். இப்பொழுது இந்த விதியை கொஞ்சம் மாற்றி அமைச்சோம் அப்படின்னா, முடுக்கம் acceleration is equal to force divided by mass அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அதாவது முடுக்கமானது விசை விசையை எடையால் வகுப்பதற்கு சமமாக இருக்கும். அப்பொழுது எடை அதிகமானால் என்ன ஆகும்? முடுக்கம் குறைந்து போகும். அதுவே எடை குறைவாக இருந்தால் காற்று கொடுக்கக்கூடிய முடுக்கம் அதிகமாக இருக்கும். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இடத்தில் காற்று ஒரு ஒரே விதமான முடுக்கத்தை தான் கொடுக்கிறது, ஒரே விதமான விசையை தான் வழங்குகிறது. ஆனா நெல்லினுடைய எடை அதிகம், நெல் வந்து பூமியில வந்து விழுந்துரும். அதிகமாக காற்றால் நெல் வளைந்து கொடுப்பதில்லை. ஒருத்தர் வந்து இப்படி நின்று நெல்லை தூற்றுகிறார் அப்படின்னா, நெல் அவருடைய வலது காலில் ஓரத்தில் விழும். அதுவே உமி கொஞ்ச தூரம் தள்ளி போய் விழும். காற்று வந்து இடதிலிருந்து வலப்புறமாக வீசுகிறது என்றால் நெல் அவருடைய வலது காலின் ஓரத்தில் வந்து விழும். உமி ஒரு ரெண்டு மூன்று அடி தள்ளி போய் விழும். இதற்கான காரணம் என்ன? நெல்லினுடைய எடை அதிகம், நெல்லினுடைய அடர்த்தி அதிகம், உமியினுடைய எடை குறைவு, உமியினுடைய அடர்த்தி குறைவு. அதனால் காற்று அதை அதிக தூரத்திற்கு எடுத்து செல்கிறது. இது இதை இதை வந்து நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய விஷயம், ஒரு சாதாரண விஷயம். இதுல என்னப்பா பெரிய அறிவியல் இருக்கிறது அப்படின்னு கேட்கீங்களா? இதுதான் இயற்பியல் அடுத்த நிலைமைக்கு கொண்டு போன இன்றைக்கு மிகப்பெரிய ஆராய்ச்சிகளுக்கே பின்னாடி இருக்கக்கூடிய F is equal to M A அப்படிங்கிற விதியினுடைய அடிப்படை. இந்த விதியை தமிழர்கள் பல்லாயிரம் வருடங்களாக நெல் தூற்றுவதில் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். உங்களால நம்ப முடிகிறதா? நானே இந்த விஷயத்தை பற்றி கேள்விப்படும் போது ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தேன். நெல் தூற்றுவதற்கு பின்னால் நியூட்டனின் விதி இருக்கிறது. நியூட்டன் இந்த விதியை கண்டுபிடித்து சுமார் முன்னூற்றி ஐம்பது நானூறு ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் இதை நாம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகிறோம். கேட்கும்போது எவ்வளோ ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா விடுதூரம் விஞ்ஞானத்தில் நம்ம பல விஷயங்களை பார்த்துருந்தோம். ஆனால் நம்ம அன்றாட வாழ்க்கையில பாரம்பரியமாக பயன்படுத்தின ஒரு து நுட்பத்திற்கு பின்னாடி எவ்வளோ பெரிய மாடர்ன் சயின்ஸ் பொதிந்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறீங்கல்ல. இதுதான் அறிவியலினுடைய ஆழமான பண்பு. அன்றாட வாழ்வில் அறிவியலை தேடுங்க. அறிவியல் வந்து ஏதோ புத்தகங்கள்ல படிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அன்றாட வாழ்வில் நாம் தேட வேண்டியது. எடை அதிகமாக இருக்கக்கூடிய பொருள் புவியீர்ப்பு விசையால் ஈர்க்கப்பட்டு கீழ் நோக்கி வரும். இதுதான் விதி. அடுத்த முறை எங்கேயாவது கிராமப்புறமா போகும்போது இந்த காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல நெல் தூற்றுவதை பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கும் இந்த தகவலை கொண்டு போய் சேருங்க. அதே போல இந்த காணொலியை முடிந்த அளவு சாமானிய மக்களுக்கு பகிருங்கள். ஏனென்றால் அறிவியல் அவர்கள் அன்றாட வாழ்வில் கடந்து வரக்கூடிய ஒரு சாதாரண விஷயத்துக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஒரு அறிவியல் இருக்கிறது. அடுத்தபடியாக இந்த அடுத்த வாரத்துக்கு வந்து நம்ம பார்க்கலாம். புகைப்படத்துல பார்க்குறீங்க, இவர் வந்து ஒரு கடையில பாலை வந்து ஆற்றி கொண்டிருக்கிறார். எல்லா டீ கடையிலையுமே நீங்க பார்க்கலாம். பால் வந்து ரொம்ப கொதிக்க வச்சிருப்பாங்க. டிகாஷனை ஊற்றிட்டு மேலேயும் கீழையும் ஆற்றுவாங்க. அதுலேயே சில டீ மாஸ்டர்களுக்குன்னு ஒரு தனித்துவமே இருக்கும். அதற்காகவே நிறைய பேர் அவங்க கடைகளில் போய் டீ குடிப்பாங்க. நம்ம டெய்லி பார்க்கக்கூடிய விஷயம், வீட்டில் டீயை வந்து சூடு குறைக்கிறதுக்கு ஆற்றுவதற்கு கூட இதை நம்ம பயன்படுத்துகிறோம். ஏன் நம்ம மேலையும் கீழையும் கொண்டுட்டு போகும்போது இப்படி பண்ணும்போது டீயினுடைய வெப்பநிலை குறைந்து போகிறது, பாலினுடைய வெப்பநிலை குறைந்து போகிறது. என்னைக்கா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஏன் ஒரு பொருளை மேலையும் கீழே ஆட்டினா அதோட வெப்பநிலை குறைஞ்சிருமா?
குறைகிறது, ஓகே. எதனால் குறைகிறது? அதற்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கணும்ல. வெப்பம் எங்கே போகிறது? வெப்பம் ஏன் விரைவாக குறைந்து போகிறது? இதுதான் அடுத்த வாரத்துக்கான கேள்வி. கேள்வியே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறது என்று நினைக்கிறேன். இந்த கேள்விக்கான பதில்களை science in home Tamil at Gmail dot com அப்படிங்கிற வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியினுடைய மின் மடல் முகவரிக்கு சரியான பதில்கள் அனுப்புங்க. மேலும் இதுபோல் அன்றாட வாழ்வில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தயங்காமல் எங்களுடைய மின் மடல் முகவரியை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களுடைய கேள்விகள் வரவேற்கப்படுகிறது. அதுபோல இந்த கேள்விக்கான சரியான பதிலையும் அனுப்புங்க. சரியான முதல் ஐந்து பதில்களுக்கு நூறு ரூபாய் மதிப்பிலான புத்தக பரிசும் காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து உங்களுடைய கேள்விகளை கேளுங்கள். விஞ்ஞானம் என்பது வீடுகளிலிருந்து தான் பிறக்க வேண்டும். அது பாட புத்தகத்துக்கானது மட்டுமல்ல, அனைவருக்குமானது. விஞ்ஞானத்தை பரப்பும் வீடுதோறும் விஞ்ஞானத்தின் மற்றும் ஒரு காணொலியில சந்திப்போம். அடுத்த வாரம் உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் டீ டீ ஆத்துவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்ன, பௌதிகம் என்ன அப்படிங்கிறத நம்முடைய மின்மடல் முகவரிக்கு தெரிவியுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீ காளீஸ்வரர். நன்றி, வணக்கம்.